பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் பன்னெண்டு மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் பதினெட்டுலேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் மூணாம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து ஐந்தாவது பார்வையாக Thulam ராசியையும், ஏழாவது பார்வையாக தனுசு ராசியையும், ஒன்பதாவது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து அஞ்சாவது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். அஞ்சாவது ஏழாவது ராசியான மகரத்தை பார்க்குறார்.
ஒன்பதாவது ராசியான மீனத்தை பார்க்கிறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலேருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை பன்னெண்டு ராசிக்கும் தரும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
அன்பிற்கினிய Thulam ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து guru athisaram ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படிப்பட்ட பலன்களை Thulam ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். Thulam ராசியை பொறுத்தவரை குரு பகவான் மூணு மற்றும் ஆறாவது வீட்டுக்கு அதிபதியாகிறார். இதுவரை குரு பகவான் Thulam ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தவர் இப்போ பத்தாவது வீட்டில் அதிசாரமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். இந்த அதிசாரங்கிறது ஒரு இல்யூஷன் தான். ஆனாலும் அந்த குருவோட இருப்பிடம், குருவோட பார்வை, இது சம்பந்தமாக ஒவ்வொரு ராசியும் பெறுகின்ற மாறுதல்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் Thulam ராசியை நம்ம இப்போ பார்க்கலாம். Thulam ராசியை பொறுத்தவரை குரு பகவான் இதுவரைக்கும் ஒம்போதுலேருந்து பத்துக்கு வந்திருக்காருன்னு சொன்னோம். பாக்யஸ்தானம் குருவோட இடம்தான், புதனோட வீடு. அந்த இடத்துலேருந்து பத்தாவது வீடான ஜீவனஸ்தானத்துக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள், இருபத்தி மூணு நாட்கள் அதிசாரமாகவும் இருபத்தி ரெண்டு நாட்கள் வக்கரமாகவும் சஞ்சாரம் செய்ய போகிறார். டிசம்பர் மூணு வரைக்கும் கடகராசியில் தான் இருப்பார். அப்போ இந்த பலன்கள் Thulam ராசி அன்பர்களுக்கு நல்லது செய்யுமா இல்லை கொஞ்சம் பாதகத்தை தருமா அப்படின்னு பார்க்கலாம். குருவோட சஞ்சாரம் இதுக்கு முன்னாடியும், அதாவது அதிசாரத்துக்கு முன்பாக ஒன்பதாவது வீட்டில் இருந்தார், இப்போ பத்தாவது வீட்டுக்கு வந்திருக்கார். பெரிய அளவில் தீமையை செய்கின்ற இடத்துக்கு குரு பகவான் போல. அதே நேரத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது
நாலு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களில் வேறு. குருவோட பார்வையானது ரெண்டாவது வீடு விருச்சிகம், நாலாவது வீடு மகரம், ஆறாவது வீடு மிதுன மீனம் ஆகிய மூன்று ராசிகளில் வேறுது. முதல்ல குரு வந்து ஜீவனஸ்தானமான பத்தாவது வீட்டுக்கு வர்றதுனால இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை விஷயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு விதமான சந்தோஷமான செய்தி இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் வரலாம். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளில் வேலை அல்லது வெளிநாடுகளில் போய் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே நேரத்தில் குரு பகவானோட பார்வை ரெண்டாவது வீட்டில் போயிறதுனால தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், துலாம் ராசிக்கு ரெண்டாவது வீடான விருச்சிகத்தில் குரு பகவானோட பார்வை போயிடுது. ரொம்ப நல்ல வருமானத்தை கொடுக்கின்ற காலமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நிகழும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். அதே நேரம் துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் பேசுகிற விஷயம் அல்லது அவங்களோட முக்கியத்துவம் அலுவலகமாகட்டும் வீடாகட்டும் அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே சரியான முறை முறையில் பிரதிபலிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும் சார் அப்படின்னு பல பேர் ஆமோதிக்கின்ற ஒரு வாக்குஸ்தானம் இருக்கும். தொழிலாகட்டும் வேலையாகட்டும் எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய முயற்சி ஒவ்வொன்றுக்குமே நல்ல வருமானம் தருகின்ற அல்லது போதிய ஆதரவு தெரிவிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வியாபாரத்தில் இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் நல்ல சூடு பிடிக்கின்ற ஒரு காலமாக அமையும். ஆகவே துலாம் ராசி என்பர்கள் பண விஷயத்தில் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு மேல் படிப்பு படிக்கின்ற ஒரு அமைப்பு இது. எனவே துலாம் ராசியை பொறுத்தவரை ஆறாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற ருணருத்ர ரோகஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்குறார். அது ஒரு நல்ல பலன்தான். இதுவரைக்கும் இருந்த ஏதாவது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும்.
எதிரிகள்டேருந்து உங்கள் மனநிலை முழுவதமாக மாறும். அவங்கக்கிட்டேருந்து ஒன்று நீங்கள் வெளியில் போயிடுவீங்க, இல்லை அவங்க உங்களை விட்டுட்டு போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி வம்பு வழக்குகள் ஏதாவது கோர்ட்டில் நிலுவையில் இருந்தால் அதிலேருந்து வெளிவருகின்ற காலகட்டமாக இது அமையும். ஆகவே துலாம் ராசியை பொறுத்தவரை மிக அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பண வருமானம் இருக்குது. நாலாவது வீட்டை பார்க்கறதுனால வீடு வாசல் நிலம் வாங்குகின்ற வாய்ப்புகள் இருக்கும். வாடகை வீட்டிலே ரொம்ப நாளாக இருக்கமே, சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் சொந்த வீடு வாங்குகின்ற ஒரு காலகட்டமாக அமையும். அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல படிப்பின் மீது ஆர்வம், ஒரு விதமான பிடிப்பு எல்லாமே கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக அமையும். தாயாருடைய உடல் நலத்தில் ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அதில் முன்னேற்றம் தெரிகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே குருவோட பார்வை மிக அற்புதமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுனால குருவோட இந்த அதிசார பயிற்சியானது துலாம் ராசி அன்பர்களுக்கு பலமாக இருக்கும். நல்ல வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், செய்கிற தொழிலில் லாபம் அதிகமாக வரும், வேலை பார்க்குற இடத்துல ஒரு நல்ல பெயர் இருக்கும், நம்ம பே நம்ம பேசுகிற பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், நம்மளும் வித்தியாசமாக அந்த இடத்துல செயல்பட்டு நல்ல பெயர் வாங்குகின்ற சூழல் ஏற்படும். ஆக மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த குரு அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக அற்புதமான பலன்களை தரக்க தரப்போகிறது. நன்றி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.